Hello friends, SRS poultry farm, Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் வந்து பேரண்ட்டுக்காக, எங்களுக்கு பேரண்ட்டுக்காக ஒதுக்கி வச்ச சிக்ஸுங்க. அதை ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு தாங்க கொடுத்துட்ருக்குறோங்க. ஒரு மாதம் குஞ்சு நம்ம எந்த பக்கம் ஏரியா அவைலபிள் இருக்கோ எல்லா பக்கம் கொடுத்துட்ருக்குறோங்க. இது பாருங்கள், இது 2 மாதம் 15 நாள் ஆகுதுங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து டே 1லேருந்தே நாங்கள் வந்து கம்பெனி தீவனம் தாங்க போடுறோங்க. சிக்ஸோட வளர்ச்சி பாருங்கள், நல்லா வளர்ச்சிங்க. சிக்ஸோட சைனிங் பாருங்கள், இந்த வால் டைப்பு கால் ஏற்றம் பாருங்கள். நல்ல லைனேஜ் கோழி தாங்க நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு 1 மந்த் ஒரு மாதம் குஞ்சு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி புக் பண்ணிங்க. எல்லா ஏரியாவுக்கும் கொடுத்துட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட் எங்கெங்கே ஏரியா இருக்குதோ இந்த பக்கத்தில் அந்தந்த ஏரியாவுக்கு கொடுத்துடலாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டே 1லேருந்தே கம்பெனி தீவனம் தான் கொடுக்குறோங்க. இப்போ ஒரு 2.5 மாதத்துக்கு கம்பெனி தீவனம் கொடுக்குறோங்க. அதுக்கு மேலே தான் மக்காசோளம், கம்பு, சோளம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் சிக்ஸு வாங்கிட்டு போனீங்கன்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். 2 மாதத்துக்கு மேலே R2B injection கண்டிப்பாக போட்டுருங்க. ஏன்னா அது போடலைன்னா நம்ம சிக்ஸ் அதிகமாக வளர்த்துறப்போ ஒன்று இப்போ ஒரு 10 சிக்ஸ் வளர்த்துறப்போ தெரிவிக்காதுங்க. நம்ம அதிக குவாலிட்டியில் வளர்க்குறப்போ நம்ம R2B injection போட்டே ஆகணுங்க. ஏன்னா நோய் வந்துருச்சுன்னா காப்பாற்ற முடியாதுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தடுத்து வர வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே.